செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை சர்வதேச விசாரணைக்கு கொண்டு செல்லும் தீர்மானமே அவசியமானதென தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி வலியுறுத்தியுள்ளது. போதைப்பொருள் விநியோகிப்பவர்களுக்கு அடைக்கலம் வழங்குவது இராணுவ முகாம்களே என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் தீர்வு விடயத்தில் அனுர அரசாங்கமும் ஏமாற்றும் வகையில் செயற்படுவதாக ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். மாமனிதர் கிட்டினன் சிவனேசன் அவர்களின் பதினேழாம் ஆண்டு நினைவேந்தல் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியினரால் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபைகளுக்கு பரிந்துரைக்கப்பட வேண்டிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை பற்றிய விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரியின் மகன் லஞ்சம் பெற்றுள்ளமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். அங்கீகரிக்கப்படாத மின்சார கம்பியில் சிக்கி தாயும் மகனும் உயிரிழந்துள்ளனர். ரஷ்யாவுடனான போரில் உக்ரைனுக்கு உளவு தகவல்கள் மூலம் அளித்து வந்த உதவியை அமெரிக்கா நிறுத்தியுள்ளது. அமெரிக்கா விரும்பும் எந்த ஒரு போரிலும் பங்கு கொள்ள தாம் தயாராக இருப்பதாக சீனா அறிவித்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள்.
இலங்கையை சர்வதேச விசாரணைக்கு கொண்டு செல்லும் தீர்மானமே அவசியமானதென தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வலியுறுத்தியுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் எதிர்காலத்தில் கொண்டு வரப்படும் தீர்மானம் தமிழ் மக்களின் சம்மதத்தினை பெற வேண்டுமென்றால் இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலும் ஏனைய சர்வதேச நீதி கட்டமைப்புகளிலும் பாரப்படுத்தும் புதிய தீர்மானம் அவசியம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஐம்பத்து எட்டாவது அமர்வில் இலங்கை குறித்த புதிய தீர்மானம் குறித்து இலங்கையிலுள்ள இணை அனுசரணை நாடுகளின் தூதரகங்களிற்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இதனை தெரிவித்துள்ளது. கட்சியின் தலைவர் கஜேந்திரகுமார், பொதுச் செயலாளர் கஜேந்திரன் ஆகியோர் கையொப்பமிட்டுள்ள அந்த கடிதத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மேலும் தெரிவித்துள்ளதாவது: இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஜனவரி பதினைந்து, பிப்ரவரி இருபத்தி நான்கு, செப்டம்பர் எட்டாம் திகதியும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் நாளும் கூட்டாக வெளியிட்ட கடிதங்களை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு முன்னரே, தீர்மானத்தின் நகல் வடிவம் வெளியாகுவதற்கு முன்னரே நாங்கள் முன்னைய தீர்மானங்கள் குறித்து ஏமாற்றமடைந்துள்ளோம். அவை பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லை. குறிப்பாக சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள், மனித உரிமை சட்டங்கள் மீறப்பட்டமை தொடர்பில் தெரிவித்திருந்தோம். இந்த விவகாரங்கள் தொடர்பான தீர்மானங்கள் பிரச்சினைக்குரியவையாக காணப்படுகின்றன. இவை அரசியல் சூழமைவை சரியாக இனம் காண தவறிவிட்டன என தெரிவித்த நாங்கள் பின்வரும் விடயங்களை குறிப்பிட்டிருந்தோம். அனைத்து முன்னைய தீர்மானங்களும் ஜெனீவாவில் பொறுப்புக்கூறலை தேக்கமடைய செய்கின்றன. மேலும் இவை இலங்கைக்கு கால அவகாசத்தை வழங்குகின்றன.
ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் தீர்மானத்தை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என நாங்கள் கேட்டிருந்தோம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் எதிர்காலத்தில் பயன்படுத்துவதற்கு உதவும் வகையில் ஆதாரங்களை சேகரிப்பதற்கான சுயாதீன அமைப்பொன்றை ஏற்படுத்துவதற்கான தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் பொதுச் சபையில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தோம். இலங்கையில் இலங்கையில் தொடரும் வன்முறைகளை கண்காணித்து அறிக்கையிடுவதற்காக விசேட அறிக்கையாளரை நியமிக்கும் வகையிலும் வடக்கு கிழக்கில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகங்களை ஏற்படுத்தும் விதத்திலும் தீர்மானங்களில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தோம். பாதுகாப்பு அபிவிருத்தி, தொல்பொருள் ஆராய்ச்சி என்ற போர்வையில் தமிழ் மக்களின் நிலங்களை அபகரிப்பதற்காக அரசாங்கம் தொடர்ந்தும் இராணுவத்தையும் அரச திணைக்களங்களையும் பயன்படுத்துவதையும் முன்னைய தீர்மானங்கள் கருத்தில் கொள்ள தவறிவிட்டன என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் மற்றும் இழப்பீடுகள் தொடர்பான அலுவலகம் ஆகியவை குறித்து நம்பிக்கையை ஏற்படுத்தும் விதத்தில் தீர்மானங்கள் காணப்படுவது குறித்த எங்கள் கரிசனையை தெரிவித்திருந்தோம். இரு அலுவலகங்களும் அவை உருவாக்கப்பட்ட நோக்கம், அவற்றின் கட்டமைப்பு ஆகியவற்றில் தவறுகளை கொண்டவையாக காணப்படுகின்றன. இதேவேளை தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வுக்கான ஆரம்ப புள்ளியாக கூட பதிமூன்றாவது திருத்தத்தை நாங்கள் ஏற்க தயாரில்லை என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். இலங்கை குறித்த முதலாவது தீர்மானம் இரண்டாயிரத்து பன்னிரண்டில் நிறைவேற்றப்பட்டு பல வருடங்கள் ஆகிவிட்டது. எங்களின் எச்சரிக்கைகள் ஒவ்வொன்றும் சரியானவை என்பது நிரூபணமாகியுள்ளது. அரசியல் கைதிகளை தடுத்து வைப்பதற்கு பயன்படுத்தப்படும் சட்டம் நீதியானது இல்லை, அதனை நீக்க வேண்டும் என நீதியமைச்சர் உட்பட முக்கிய அமைச்சர்கள் தெரிவித்துள்ள போதிலும் தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்ந்தும் சிறைகளில் வாடுகின்றனர். இலங்கையின் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் முன்னைய தீர்மானங்களை இலங்கை விவகாரத்தில் தலையிடுபவை அரசியல் நோக்கம் கொண்டவை என நிராகரித்துள்ளதுடன் உள்நாட்டு பொறிமுறைகள் குறித்து கவனம் செலுத்தப்படும் என தெரிவித்துள்ளது. இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதி ஆக குறைந்தது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் முதல் யுத்தத்தின் போது சர்வதேச மனிதாபிமான சட்டங்களை மீறியமைக்கவோ அல்லது மனித உரிமை மீறல்களுக்காகவோ எவரும் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என சிங்கள மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உறுதியளித்துள்ளார். உருவாக்கப்படும் எந்த பொறிமுறையும் உண்மையை கண்டறிவதை நோக்கமாக கொண்டிருக்கும் பொறுப்புக்கூறலை நோக்கமாக கொண்டிராது என அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான சூழ்நிலைகளில் இந்த அரசாங்கம் முன்னைய அரசாங்கங்களைப் போல குற்றவாளிகளுக்கு எதிராக சுய விருப்புடன் நடவடிக்கைகளை எடுக்காது என்பது மிகவும் தெளிவாக தெரிய வந்துள்ளது. குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்த வேண்டும் என்பதையே பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். மீள நிகழாமைக்கு இது மிகவும் அவசியமாகும். கடும் கவலையை ஏற்படுத்தும் பின்னணியில் நீங்கள் எங்களின் இந்த கடிதத்திலும் முன்னைய கடிதத்திலும் வலியுறுத்தப்பட்ட விடயங்களை கருத்தில் எடுப்பீர்கள் என எதிர்பார்க்கின்றோம். பொறுப்புக்கூறல் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி என்ற அடிப்படையில் கடந்த கால தீர்மானங்களை பின்பற்றி கொண்டு வரப்படும் எந்த தீர்மானத்தினாலும் நாங்கள் பிரதிநிதித்துவம் செய்யும் மக்களின் ஆதரவை பெற முடியாது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் எதிர்காலத்தில் கொண்டுவரப்படும் தீர்மானம் தமிழ் மக்களின் சம்மதத்தினை பெற வேண்டுமென்றால் நாங்கள் இந்த விடயத்தில் குறிப்பிட்டுள்ள விடயங்களை அடிப்படையாக கொண்ட இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலும் ஏனைய சர்வதேச நீதி கட்டமைப்புகளிலும் பாரப்படுத்தும் புதிய தீர்மானம் அவசியம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
போதைப் பொருள் விநியோகிப்பவர்களுக்கு அடைக்கலம் வழங்குவது இராணுவ முகாம்களே என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
வடமாகாணத்தில் முப்படையினரின் ஒத்துழைப்பு இல்லாமல் போதைப்பொருள் பாவனை அதிகரிக்கவில்லை என கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த உண்மையை விளங்கிக் கொள்ளாமல் போதைப்பொருளை கட்டுப்படுத்த முடியாது எனவும் கூறியுள்ளார். நாடாளுமன்றில் வடமாகாணத்தில் போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி முன்வைத்த பிரேரணை தொடர்பாக உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், இவ்வாறான ஒரு பிரேரணையை எதிர்க்கட்சி உறுப்பினர் கொண்டு வந்திருக்க வேண்டும். ஆனால் ஆளும் கட்சி உறுப்பினர் கொண்டு வந்துள்ளார். அதனை நாம் வரவேற்கின்றோம். ஆனால் அறைக்குள் நிற்கும் யானையை காணவில்லை என கூறி தேடுவது போல் உள்ளது இந்த விடயம். இலங்கை இராணுவத்தில் உள்ள இருபது பிரிவுகளில் பதினாறு பிரிவுகள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. வடக்கில் மட்டும் பதினான்கு பிரிவுகள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. கடற்படையினர் கரையோரம் முழுவதும் முகாம்களை அமைத்து தங்கியிருக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் பதினான்கு பொதுமக்களுக்கு ஒரு இராணுவம் என்ற அடிப்படையிலும் வன்னியில் பத்து பொதுமக்களுக்கு ஒரு இராணுவம் என்ற அடிப்படையிலும் இராணுவ பிரசன்னம் உள்ள நிலையில் போதைப்பொருள் கடத்தல் எப்படி நடக்கின்றது? போரை வெற்றி கொண்டவர்கள், சிறந்த புலனாய்வு கட்டமைப்பு கொண்டவர்கள் என சுய புகழ் பாடுபவர்கள் உள்ள நிலையில் எப்படி போதைப்பொருள் கடத்தல் நடக்கின்றது? கடந்த காலத்தில் கிறிஸ் பூதமாக வந்தவர்கள் இராணுவ முகாம்களுக்குள் ஓடி ஒளிந்ததுதான் உண்மை. இப்போது போதைப்பொருள் கடத்தல்காரர்களும் இராணுவ முகாம்களுக்குள்ளேயே ஒளிந்து கொள்கின்றார்கள். மறுபக்கம் ஆவா குழு போன்ற வன்முறை கும்பல்களை போலீசார் வழிநடத்துகின்றார்கள். ஆகவே இந்த பிரச்சினைகளை தீர்க்காமல் போதைப்பொருளை கட்டுப்படுத்துவது ஒரு கனவு. பிரச்சினை எங்குள்ளது என்பதை சரியாக இனங்கண்டு அதனை அகற்றுங்கள். இராணுவம் தமிழ் மக்களை இப்போதும் எதிரிகளாகவே பார்க்கின்றது. மக்களை அடிமைப்படுத்த நினைக்கின்றது. அவர்களே போதைப் பொருளுக்கு அடிப்படை காரணம். நாம் இதனை இனவாதமாகவோ கோபத்திலோ வெறுப்பிலோ கூறவில்லை. இன்றைய அரசாங்கமும் கடந்த கால அரசாங்கத்தை போன்று உண்மையை அறியாமல் இந்த பிரச்சினையை தீர்க்க முடியாது என அவர் மேலும் கூறினார்.
கௌரவ ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அவர்களுடைய இந்த பிரேரணையை வந்து நான் வரவேற்கிறேன். ஆனால் உண்மையிலே அவருடைய பிரேரணையை பார்த்தால் எதிர்க்கட்சி உறுப்பினர் கொண்டு வர வேண்டிய ஒரு பிரேரணை, அரசாங்க தரப்பால வந்து கொண்டு வருகின்ற பிரேரணை வந்து ஒரு ஆச்சரியக்குரிய ஒரு விஷயம். உண்மையிலேயே அவருடைய இந்த பிரேரணையை பார்க்கின்ற பொழுது இந்த அறைக்குள்ளே இருக்கக்கூடிய யானையை வந்து நாங்கள் கண்டுங்காமலும் இருக்கிறோம். ஏனென்றால் நீங்கள் வடகிழக்கை எடுத்துக்கொண்டு நீங்கண்டா வந்து இன்றைக்கு இந்த இராணுவத்துடைய பிரசன்னத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இருபது பிரிவுகளில் வந்து பதினாறு பிரிவுகள் வடகிழக்கில் இருக்கு. அதுவும் விசேஷமாக வடக்குல வந்து பதினாலு பிரிவுகள் இருக்கு. நேவி வந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல வந்து பொதுமக்களுடைய காணிகளை பிடிச்சு நேவி கேம்ப் போட்டிருக்கு கரையோரம் முழுக்க.
இன்றைக்கு வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் வந்து ரெண்டு பொதுமக்களுக்கு வந்து ஒரு இராணுவ சிப்பாய், யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் வந்து பதினாலு பொதுமக்களுக்கு வந்து ஒரு இராணுவ சிப்பாய், வன்னி மாநிலத்தை எடுத்துக்கொண்டால் வந்து பத்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு இராணுவ சிப்பாய். இந்த போரை வென்றெடுத்தவர்கள் என்று புகழ் பாடுறார்கள் தங்களை பற்றி. அந்த அளவு தூரத்துக்கு தங்களோட புலனாய்வு திறமாக இருக்குது என்று எல்லாம் சொல்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த மாதிரியான மோசமான நிலைமை வடக்கிலே இருக்கிறதாக இருந்தால் உண்மையிலே நினைக்கிறீங்களோ வந்து இந்த இராணுவத்துடைய முழு பங்களிப்பு இல்லாமல் இப்படிப்பட்ட மோசமான நிலைமை உருவாகலாம் என்று? கிரீஸ் பூதம் போன்ற விடயங்கள் வந்து நடைபெற்ற பொழுது தப்பி ஓடுறவர்கள் முழு பேரும் வந்து ராணுவ முகாமுக்குள்ள ஓடி ஒளிஞ்ச வந்து தெரிய வந்தது. அதுக்கு பிறகு ஆவா குழு உறுப்பினர்கள் வந்து போலீசாலே வந்து வழி நடத்தப்படுகிறார்கள் என்று இன்றைக்கு எல்லோருக்கும் தெரிஞ்ச விடயம். இன்றைக்கு ட்ரக்ஸுக்குள்ள உள்ளாக்கப்பட்ட ஆக்கள், அந்த விநியோகம் செய்கிற ஆக்கள் ஓடி ஒளிகிறது வந்து ராணுவ முகாம்ல. இதுதான் உண்மை. நேவி கேம்ப் ராணுவ முகாமுக்குள்ள தான் ஓடி ஒளிகிற. இந்த யதார்த்தத்தை விளங்கி கொள்ளாமல் அதே ராணுவம் அதே முப்படைகளையும் வச்சு கொண்டுதான் நீங்கள் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க போறீர்கள் என்று கனவு காணாதீங்க. பிரச்சனை எங்கன்றதை சரியா விளங்கி கொண்டு அந்த பிரச்சனையை வந்து அகட்டுங்கோ. இந்த ராணுவம் இன்றைக்கும் வந்து தமிழ் பிரதேசங்கள்ல வந்து தமிழர்களை வந்து எதிரியாக பார்க்கின்ற ஒரு மனோநிலையிலே தான் இருக்கிறார்கள் என்றுதான் உண்மை.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියක් කාලයක් පවතින්නේ.
அவர்களுடைய மனோநிலை மாத்தாமல் வந்து ஒரு நாளும் இந்த பிரச்சனை தீர்க்கல. இன்றைக்கும் கூட அவர்களுடைய முழு வேலை திட்டமும் வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்களை வந்து எதிரியாக பார்த்து அவர்களை அடிமையாக்குகின்ற கோணத்திலே செயல்படுகின்றது தான் இங்க பிரச்சனை. அவர்கள் தான் இந்த போதைக்கும் இந்த ட்ரக்ஸுக்கும் உரிய முழு காரணம் என்றதை நீங்க விளங்கி கொள்ளாமல் இந்த பிரச்சனை தீர்க்க முடியாது கௌரவ உறுப்பினர் அவர்களே. ஆகவே நாங்கள் இது ஒரு கோபத்திலேயோ இல்லாட்டி ஒரு எரிச்சல்லையோ இல்லாட்டி ஒரு வெறுப்பிலேயோ ஒரு இனவாதத்திலேயோ சொல்கின்ற விஷயம் அல்ல. இந்த போர் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு மனோநிலை மாற்றங்கள் நடைபெறாமல் வடகிழக்கில் இருக்கக்கூடிய மிக மோசமான இந்த பிரச்சனையில வந்து நாங்க தீர்க்கலாம்.
ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்களை விட நீங்கள் வித்தியாசமாக இருக்க போறீர்கள் என்றால் இந்த உண்மை நிலைமைகளை விளங்கிக் கொண்டு செயல்பட வேணும் என்று நான் தயவுடன் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
தமிழ் மக்களின் தீர்வு விடயத்தில் அனுர அரசாங்கமும் ஏமாற்றும் வகையில் செயற்படுவதாக ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு உள்ளிட்ட விவகாரங்களில் கடந்த கால அரசாங்கங்களைப் போன்று அனுர அரசாங்கமும் ஏமாற்றும் வகையிலேயே செயற்பட்டு வருவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். வடமராட்சிக்கு நேற்று முன்தினம் விஜயம் மேற்கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் காவல்துறை மா அதிபரை கைதாகும் அளவிற்கு நாட்டின் நிலைமை மோசமாக உள்ளது. மேலும் தமிழ் மக்களுக்கு அரசியல் அதிகாரம் வழங்குவது, அரசியல் கைதிகள் விடுதலை, காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம், காணி விடுவிப்பு உள்ளிட்ட தமிழர் விவகாரங்களில் புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் அனுர அரசும் ஏமாற்றும் விதத்திலேயே செயற்பட்டு வருகின்றது.
ஜெனீவா விவகாரம் மற்றும் வரவு செலவு திட்டம் ஆகியவற்றில் இந்த விடயங்கள் குறித்து அதிகமாக பேசுகின்ற அளவுக்கு நடைமுறையில் இந்த அரசு அக்கறை காட்டுவதாக தெரியவில்லை. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா ஆகியோரது அண்மைக்கால பேச்சுக்கள் இதனையே உறுதிப்படுத்துகின்றன. அரசியல் தேவைகளுக்காக மீனவர் பிரச்சினையை கையில் எடுக்காது கடல் வளத்தையும் மீனவர்களது வாழ்வாதாரத்தையும் கருத்தில் கொண்டு இரு நாட்டு அரசுகளும் சாத்தியமான வழிமுறைகளில் தீர்வு காண முன்வர வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனை உருவாகி இருக்குங்கிற நிலைப்பாடு நாங்க பேசையில் அரசு திரும்ப திரும்ப சொல்லுது இது தேசிய பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்ட்டு தான் அரசு சொல்லுது. ஆனாலும் நாங்க நடக்கிற மக்கள் இதுல இந்த ஷூட்டிங் நடக்குது, எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு வகையால முடிவு ஒன்று எடுக்கணும். நாங்கள் நாங்கள் காரணம் இதுல வந்து விசேஷமாக ராஜபக்ச குடும்பம் எடுத்துக்கொண்டாலும் அவங்க செஞ்ச சில ஊழல்கள், அவங்க காலங்களில் செஞ்ச கொலைகள், விசேஷமாக ஊடகவியலாளர் சம்பந்தமாக எடுத்த கொலைகள் சம்பந்தமாக எல்லாம் பேசுறாங்க. அப்ப இதுகள் இதுகள் செய்யக்குள்ளேயும் அரசு வந்து பயங்கரமா நாங்க காண்றோம், பயங்கரமா பாவிச்சது வந்து போசஸ் தான் பாவிச்சிருக்காங்க. தற்போது வெளி வந்திருக்கு. நாங்க கீத்மாக ஊடகவியலாளர் கீத்னாருக்கு அடிச்சது சம்பந்தமாக தற்போது கோர்ட்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ணதே ஆமில இன்டெலிஜென்ட்ல இருந்து ரெண்டு பேர் தான் கோர்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணது போலீஸால. இப்ப எங்கட இப்ப நாட்டெடுத்து கொண்டா இப்ப தற்போது போலீஸ் மாதிபர் தேடுற ஒரு போலீஸ் இருக்குது. போலீஸ் மாதிபர் கொழிஞ்சிருக்காரு, போலீஸ் தேடுது போலீஸ் மா இப்படி ஒரு கேவலமான ஒரு நிலைமைக்கு தான் நாடு தள்ளி இருக்குது. அதனால நாங்க சொல்ற இதுல எல்லாம் வெப்பன்ஸ் இருக்குது எல்லார் கையிலும். அதனால மக்களோட பாதுகாப்பு இது முக்கியமான செயல்பாடாக தான் நாங்க காண்றோம். அதனால அரசு இந்த விசேஷமாக இந்த நடக்கிற கொலைகள் சம்பந்தமாக உடனடியாக தீவிரமா செயல்பட வேண்டும். அதோட நாங்க காண்றோம் விசேஷமாக இந்த அரசு அரசு மறுபக்கத்தால் நாங்க காண்றோம் அந்த வரவு செலவு திட்டம், இங்கே நடந்த ஜினீவாயில் நடந்த பேச்சுவார்த்தை, இது எல்லாத்தையும் இந்த தமிழ் மக்கள் பிரச்சனைகள் சம்பந்தமாக ஒரு வார்த்தையும் பேசுற ஒரு சூழ்நிலையில இல்ல. இப்ப சாதாரணமா இந்த வரவு செலவு திட்டம் வந்துச்சு, இல்ல தமிழ் மக்களின் அரசியல் அதிகாரங்கள் வழங்குறது சம்பந்தமாக, தமிழ் மக்களின் பிரச்சனை தீர்க்கிறது சம்பந்தமாக, சிறு கைதிகளின் பிரச்சனை தீர்க்கிறது சம்பந்தமாக, அடுத்தது காணாமல் போனது பிரச்சனை தீர்க்கிறது சம்பந்தமாக, காணி பிரச்சனைகள் சம்பந்தமாக எல்லாம் பேசுறாங்களே தவிர ஒரு வகையான செயல்பாடுக்கும் இல்லை. இப்ப நாங்க கேட்டோம் சர்வதேச நீதி அவசியம்ட்டு தமிழ் மக்கள் குரல் கொடுத்தோம். அந்த சூழ்நிலையில விஜிதேரத் வந்து ஜினீவா போயிட்டு சொல்றது வந்து நாங்க நாடு தேசிய ரீதியா தான் எல்லாம் செய்யறோம், ஆனா செய்யற மாதிரி ஒண்ணும் இல்லை. இப்ப உண்மைக்கும் இது ஒரு பொருளாதார பிரச்சனைக்கு தான் தற்போதைய அரசு மாத்திருக்கு. வடகிழக்கு மக்களோட பிரச்சனை எடுத்திருக்கிறது வந்து பொருளாதார ரீதியான பிரச்சனை தான். நாங்க கண்ணம் டெல்வின் சில்வா கூட சொன்னது வடகிழக்குல இருக்கிறது பொருளாதார ரீதியான பிரச்சனை. ஆனாலும் நாங்க காண்றோம் வடக்குல இருக்கிறது வந்து தமிழ் மக்களின் பிரச்சனை, இது அவங்களோட உரிமைக்கான பிரச்சனை, அவங்களோட அதிகார பரவல் சம்பந்தமாக பிரச்சனை. அதனால ஒரு பெரிய ஒரு போர் நடந்து அந்த போருக்கு பின்னால் மக்களுக்கு நீதி வழங்குறது, மக்கள் மக்கள் பட்ட அநீதிகளுக்கு வந்து கொடுக்க வேண்டிய சலுகைகள் கொடுக்கிறது, அது சம்பந்தமான செயல்பாடுகள் வேகமா போற மாதிரி காண்றது இல்லை. ஆனா வேகமா பேசுறாங்க, எல்லா பிரச்சனையும் சம்பந்தமாக பேசுறாங்க, நாங்க இப்படி செய்வோம் அப்படி செய்வோம். ஆனா நடைமுறையில் அது வர்றது இல்லை. நடைமுறையில் அதுக்கு சாத்தியமான செயல்பாடுகளுக்கு போக வேண்டும். ரணில் விக்ரமசிங்க அரசாங்கமும் அதுக்கு முதலிருந்த அரசாங்கம் எல்லாம் சொன்னது மக்கள் வெளிநாட்டிலிருந்து வர்ற நீதிகள் எல்லாரும் சேர்ந்து சர்வதேச ரீதியா இந்த பிரச்சனைக்கு வரணும்னு சொல்லி சொல்ல சொல்ல எல்லா அரசாங்கமும் இல்லை, சர்வதேசம் இல்லை, நாங்க செய்வோம்னு சொன்னாங்க. யாருமே செய்ய இல்லை. அப்ப அந்த சூழ்நிலையில இந்த அரசாங்கமும் சொல்லுது நாங்க தான் செய்வோம். நாங்க செய்யறதா நீங்க என்ன செய்யறீங்க, என்ன உங்களோட செயல்பாடு, அது சம்பந்தமாக நாங்க இந்த வரவு செலவு திட்ட விவாதங்கள்லையோ இல்லாட்டி வேறு வழியிலையோ நாங்க காண இல்லை. அதனால உண்மைக்கும் நடைமுறை சாத்தியமாக நடைமுறையை செய்யக்கூடிய மாதிரி செயல்பாடு அரசு வர வேண்டும். பேச்சில மட்டும் இந்த பிரச்சனை தீர்க்க இல்லாத எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து இப்ப எத்தனை வருஷம் போயிருக்குது. ஆனாலும் எல்லாரும் பேசுறது மட்டும்தான் செய்யறாங்க. மக்களுக்கு நீதி வழங்குறது சம்பந்தமாக ஒரு வகையான செயல்பாடும் இல்லை.
மாமனிதர் கிட்டினன் சிவனேசன் அவர்களின் பதினேழாம் ஆண்டு நினைவேந்தல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
மாமனிதர் கிட்டினன் சிவனேசன் அவர்களின் பதினேழாம் ஆண்டு நினைவேந்தல் மாமனிதர் சிவனேசன் அவர்களின் வித்துடல் புதைக்கப்பட்ட மல்லாவி அனிச்சையன்குளம் பிரதேசத்தில் உள்ள கல்லறையிலும் யாழ்ப்பாணம் கொக்குவிலில் உள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்திலும் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை நான்கு முப்பது மணியளவில் மல்லாவியில் நடைபெற்ற நினைவேந்தலில் மாமனிதர் சிவனேசனின் வித்துடல் புதைக்கப்பட்ட கல்லறையில் ஈகைச் சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதேவேளை யாழ்ப்பாணம் கொக்குவிலில் உள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமை செயலகத்திலும் கடைபிடிக்கப்பட்ட நினைவேந்தலின் போது திருவுருவப் படத்திற்கு ஈகைச் சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தப்பட்டதோடு மாமனிதரின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. வடமாகாண பனை தென்னை வள கூட்டுறவு சங்கங்களின் பேரிணையத்தின் முன்னாள் பொது முகாமையாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாமனிதர் சிவனேசன் அவர்கள் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெற்ற இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு நாற்பத்து மூன்றாயிரத்து எழுநூற்று முப்பது வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகினார். தமிழ் மக்களை தேசிய விடுதலை போராட்டத்தின் பின்னால் அணிதிரட்டும் பணியில் தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் ஈடுபட்டவர். ஐரோப்பாவின் பல நாடுகளுக்கும் பல தடவை பயணம் செய்த இவர் ஐரோப்பிய நாட்டின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் பல ராஜதந்திரிகளையும் அந்தந்த நாடுகளில் சந்தித்து தமிழ் மக்களது உரிமை போராட்டத்தின் நியாயப்பாடுகள் தொடர்பாகவும் தமிழ் மக்கள் மீது சிங்கள பௌத்த பேரினவாதம் மேற்கொண்டு வரும் இன அழிப்பு தொடர்பாகவும் எடுத்துரைத்து சர்வதேச சமூகத்தின் ஆதரவை திரட்டுவதில் பெரும் பங்காற்றியவர். அச்சுறுத்தல்கள் தனக்கு எதிராக தொடர்ந்து கொண்டிருந்த பொழுதும் கூட மிரட்டல்களுக்கு பணியாது தமிழ் தேசியத்தின் விடுதலைக்காக உழைத்த மாமனிதர் சிவனேசன் அவர்களும் சாரதி பெரியண்ணன் மகேஸ்வரராஜா அவர்களும் ஆறு மூன்று இரண்டாயிரத்து எட்டு வியாழக்கிழமை அன்று கொழும்பிலிருந்து மல்லாவி நோக்கி சென்று கொண்டிருந்த போது பிற்பகல் ஒன்று பத்து மணியளவில் கொல்லர் புளியங்குளம் பகுதியில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் ஆழ ஊடுருவும் படையினரால் மேற்கொள்ளப்பட்ட கிளைமோர் தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டனர். தேசிய தலைவர் அவர்கள் மாமனிதர் எனும் அதி உயர் விருதினை வழங்கியதுடன் மாமனிதர் சிவனேசன் அவர்களின் வித்துடல் மல்லாவி அனிச்சையன்குளம் பிரதேசத்தில் பிரத்யேகமாக விதைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மாமனிதர் கிட்டினன் சிவனேசன் ஐயா அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வு கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட மாமனிதருடைய பதினேழாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இதனுடைய முதலாவது நிகழ்வாக மாமனிதருடைய திருவுருவ படத்திற்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவிக்குமாறு அவருடைய புதல்வர் திருக்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். மாமனிதருடைய ஆத்ம சாந்திக்காகவும் ஏனைய மாமனிதர்கள், நாட்டுப்பற்றாளர்கள் மற்றும் மாவீரர்களுடைய ஆத்ம சாந்திக்காகவும் ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்துவோம். தொடர்ந்து மலர் மாலை அணிவிக்குமாறு யாழ் மாவட்ட அமைப்பாளர் மதிப்புக்குரிய பொன் மாஸ்டர் அவர்களை அழைக்கின்றோம்.
உள்ளூராட்சி சபைகளுக்கு பரிந்துரைக்கப்பட வேண்டிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை பற்றிய விவரங்களையும் தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல்களில் பெப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் வாக்களிக்க தகுதி பெறுவார்கள் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி முப்பத்து ஒன்று இரண்டாயிரத்து ஏழு அன்று அல்லது அதற்கு முன்பு பிறந்த அனைத்து நபர்களும் தங்கள் வாக்களிக்கும் உரிமையை பெறுவார்கள். இந்த முடிவை முறைப்படுத்த உள்ளூராட்சி தேர்தல்கள் கட்டளை சட்டத்தின் எழுபத்து ஆறு ஆ பிரிவு மற்றும் வாக்காளர் பதிவு சட்டத்தின் இருபத்து நான்கு ஆ பிரிவு ஆகியவற்றின் கீழ் ஆணைக்குழு வர்த்தமானியில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கூடுதலாக ஒவ்வொரு உள்ளூராட்சி நிறுவனத்திற்கும் பரிந்துரைக்கப்பட வேண்டிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை மற்றும் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தேவையான வைப்புத் தொகைகள் பற்றிய விவரங்களையும் தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது.
வழிகாட்டுதல்களின்படி ஒவ்வொரு உள்ளூராட்சி நிறுவனத்திற்கும் நியமன பட்டியல்கள் பிரிவு விகிதாசார மட்டங்களில் தயாரிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு நியமன பட்டியலிலும் இளைஞர் பிரதிநிதித்துவம் இருபத்து ஐந்து சதவீதத்தை தாண்ட வேண்டும் என்றும் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. மேலும் பாலின பிரதிநிதித்துவ தேவைகள் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளதோடு பிரதேச அளவிலான வேட்புமனு பட்டியல்களில் குறைந்தது இருபத்து ஐந்து சதவீத பெண் வேட்பாளர்கள் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் விகிதாசார வேட்புமனு பட்டியல்களில் ஐம்பது சதவீத பெண் பிரதிநிதித்துவம் உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரியின் மகன் லஞ்சம் பெற்றுள்ளமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மதுபோதையில் வாகனம் செலுத்திய நபரின் வழக்கினை முடித்து தருவதாக தெரிவித்து ரூபாய் இருபது ஆயிரம் லஞ்சம் பெற்ற ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரியின் மகன் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் மதுபோதையில் முச்சக்கர வண்டியை செலுத்திய நபர் ஒருவரை யாழ்ப்பாண காவல்துறையினர் கைது செய்தனர். குறித்த நபரை வெளியில் விடுவதாக கூறி காவல்துறை உயர் அதிகாரியின் மகன் ஒருவர் இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றுள்ளார். இந்த நிலையில் குறித்த நபரை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை நீதிமன்று அந்நபருக்கு இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் தண்டம் விதித்ததுடன் ஒரு மாத காலத்திற்கு சாரதி அனுமதி பத்திரத்தை இடைநிறுத்தியுள்ளது. இதனை அடுத்து காவல்துறை அதிகாரியின் மகனுக்கு பணம் கொடுத்த நபர் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையிடம் முறையிட்ட நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய நடத்தப்பட்ட விசாரணைகளின் பின்னர் முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். கிரிபத்கொட பகுதியில் உள்ள அரச காணி ஒன்றினை தனியார் நபர்களுக்கு போலி ஆவணங்களுடன் விற்பனை செய்த குற்றச்சாட்டில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சிலரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பொதுமக்கள் விவகார அமைச்சராக அவர் செயற்பட்ட காலப்பகுதியில் இந்த மோசடி இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. களனியில் காணி தொடர்பான போலி ஆவணங்களை தயாரித்து மோசடி செய்த குற்றச்சாட்டு சம்பவம் தொடர்பில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் நேற்று இரவு பத்தரமுல்லை பெலவத்தையில் கைது செய்யப்பட்டுள்ளார். களனி பகுதியில் காணியொன்று தொடர்பாக போலி ஆவணங்களை தயாரித்து பணம் மோசடி செய்த குற்றச்சாட்டில் மெர்வின் சில்வா கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
அங்கீகரிக்கப்படாத மின்சார கம்பியில் சிக்கி தாயும் மகனும் உயிரிழந்துள்ளனர்.
சூரியவெவ வீரியகம பகுதியில் வசிக்கும் ஒரு தாயும் அவரது ஐந்து வயது மகனும் நேற்று மாலை அண்டை வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த அங்கீகரிக்கப்படாத மின்சார கம்பியில் சிக்கி உயிரிழந்ததாக சூரியவெவ ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்தனர். இறந்த குழந்தை அருகிலுள்ள வீட்டிற்கு சிறு குழந்தைகள் பயன்படுத்தும் மிதிவண்டியில் சென்று கொண்டிருந்த போது சட்டவிரோத மின்கம்பியில் சிக்கிக் கொண்டதாகவும் மகனை காப்பாற்ற சம்பவ இடத்திற்கு ஓடிய தாயும் மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மின்சாரம் தாக்கி தாயும் மகனும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். இறந்தவர்கள் முப்பத்து எட்டு வயது தாயும் அவரது ஐந்து வயது மகனும் ஆவார்.
சம்பவம் குறித்து சூரியவெவ காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
ரஷ்யாவுடனான போரில் உக்ரைனுக்கு உளவு தகவல்கள் மூலம் அளித்து வந்த உதவியை அமெரிக்கா நிறுத்தியுள்ளது.
ரஷ்யாவுடனான போரில் உக்ரைனுக்கு உளவு தகவல்கள் மூலம் அளித்து வந்த உதவியை அமெரிக்கா நிறுத்தி வைத்துள்ளது. இதுகுறித்து அந்த நாட்டு சர்வதேச உளவு அமைப்பான சிஐஏவின் இயக்குநர் ஜோன் ராட்கிளிஃப் தெரிவித்துள்ளார். உக்ரைனுடன் இராணுவ உளவு தகவல்களை பரிமாற்றிக் கொள்வதை நிறுத்தி வைக்குமாறு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். நான் ஏற்கனவே கூறியுள்ளபடி அவர் அமைதிக்கான ஜனாதிபதி. அவரின் தலைமையில் ஒருபோதும் போர் நடைபெற்றதில்லை. எனவே இப்போது நடைபெறும் போர்களை முடிவுக்கு கொண்டுவர அவர் விரும்புகின்றார். உக்ரைன் போரை பொறுத்தவரையில் அந்த நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கு அமைதியில் ஆர்வம் உள்ளதா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. எனவேதான் இராணுவ உளவு தகவல்களை அவருக்கு அளிப்பதை நிறுத்தி வைத்து அமைதியை நிலைநாட்ட ஜெலன்ஸ்கிக்கு வாய்ப்பு அளிக்க ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். அமைதியை நிலைநாட்ட இதுபோன்ற நடவடிக்கைகள் தேவை. இராணுவ ரீதியிலும் உளவு தகவல் பரிமாற்ற ரீதியிலும் தற்போது உக்ரைனுக்கு அமெரிக்கா நிறுத்தி வைத்துள்ள உதவிகள் பிற்காலத்தில் மீண்டும் அளிக்கப்படும். ஆனால் போர் நிறுத்த முயற்சியை முன்னெடுத்து சென்று உலகில் அமைதியை நிலைநாட்ட இதுபோன்ற நடவடிக்கைகள் இப்போது தேவைப்படுகின்றது என்று கூறியுள்ளார். இந்த தகவலை அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸும் உறுதிப்படுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், உக்ரைனுக்கு இராணுவ உளவு தகவல் அளிப்பதிலிருந்து பின்வாங்கியிருக்கின்றோம். உளவு விவகாரத்தில் அந்த நாட்டுடனான உறவின் அனைத்து அம்சங்களையும் மறு ஆய்வு செய்யும் வரை இது தொடரும் என்றார். இதேவேளை அமெரிக்க உளவுத்துறையால் பகிரப்படும் எந்த தகவலையும் உக்ரைனுடன் பகிரக்கூடாது என பிரிட்டனுக்கு வெள்ளை மாளிகை தடை விதித்துள்ளது. அமெரிக்கா உக்ரைனுக்கு வெளியிடக்கூடியவை என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சில தகவல்களை பிரிட்டனுடன் பகிர்ந்து வந்தது. தற்போது அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உளவுச் செய்திகளை உக்ரைனுக்கு பகிர தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்கா விரும்பும் எந்தவொரு போரிலும் பங்கு கொள்ள தாம் தயாராக இருப்பதாக சீனா அறிவித்துள்ளது.
அமெரிக்கா விரும்பும் எந்த ஒரு போரிலும் பங்கு கொள்ள நாம் தயாராக இருப்பதாக சீனா திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பு விடயங்களுக்கு பதில் வழங்கும் விதமாக குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பதவியேற்ற பின்னர் முதல் முறையாக நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய ட்ரம்ப், அமெரிக்காவின் பொற்காலம் தொடங்கிவிட்டது. அமெரிக்கர்களின் கனவை நனவாக்க உழைத்து வருகின்றோம். ஆறு வாரங்களில் நூறு நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திட்டேன். நானூறிற்கும் மேற்பட்ட நிர்வாக நடவடிக்கைகளை எடுத்துள்ளேன். அமெரிக்கா மீது நியாயமற்ற வரிகள் விதிக்கப்படுகின்றது. அமெரிக்காவுக்கு மற்ற நாடுகள் பல தசாப்தங்களாக அதிக வரிகளை விதித்து வருகின்றன. தற்போது அந்த நாடுகளுக்கு எதிராக கூடுதல் வரிகளை விதிக்கும் நேரம் இது. ஐரோப்பிய ஒன்றியம், இந்தியா, சீனா, பிரேசில் மற்றும் பிற நாடுகள் நாம் வசூலிப்பதை விட மிக அதிக கட்டணங்களை நம்மிடம் வசூலிக்கின்றன. இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு எதிராக ஏப்ரல் இரண்டாம் நாள் முதல் பரஸ்பர வரி விதிப்பு ஆரம்பமாகும் என ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்த கருத்துக்களுக்கு பதில் வழங்கியுள்ள அமெரிக்காவில் உள்ள சீன தூதரகம், ஃபென்டானில் விவகாரத்தில் அமெரிக்கா உண்மையிலேயே தீர்வு காண விரும்பினால் அதற்கு சரியான வழி மற்றவரை சமமாக நடத்துவதன் மூலம் சீனாவுடன் ஆலோசனை நடத்துவதே. ஒருவேளை அமெரிக்கா போரை விரும்பினால் அது வரி விதிப்பு போர், வர்த்தக போர் அல்லது வேறு எந்த வகையான போராக இருந்தாலும் சரி, இறுதி வரை போராட நாங்கள் தயார். நாட்டின் உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாக்க சீனா எடுத்துள்ள நடவடிக்கைகள் சட்டப்பூர்வமானவை, அவசியமானவை. ஃபென்டானில் விவகாரத்தை பொறுத்தவரையில் அமெரிக்காவை தவிர வேறு யாரும் அதற்கு பொறுப்பில்லை. அமெரிக்க மக்கள் மீதான மனிதாபிமானம் மற்றும் நல்லெண்ண உணர்வின் அடிப்படையில் அமெரிக்காவுடன் இணைந்து நாங்கள் வலுவான நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்று கூறியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.